ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு சிந்தட்டிக் சாரீக்கெல்லாம் எந்த மாதிரியான டிசைன்ஸ் பண்ணலாம், சிம்பிளாக பைப்பிங் வைக்க சொல்லி நிறைய பேர் கேட்பாங்க. உங்களுக்கு பைப்பிங், உருண்டை பைப்பிங் மட்டுமே இல்லாமல் பட்டை பைப்பிங் வைக்கிறது எப்படி அப்படின்றத நான் சொல்லித்தரேன். இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் மீதி இருக்குது. இது ஆல்ரெடி கைக்கு இந்த பார்டர் வந்துருச்சு. கை ஸ்டிச் பண்ணினது போக இவ்வளோ தான் மீதி இருக்குது. இது நம்ம ரவுண்ட் கழுத்துக்கு தைக்க முடியுமா அப்படின்றத ஈஸியாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ரவுண்ட் கழுத்துக்கு பட்டை பைப்பிங் எப்படி வச்சு தைக்கிறது அப்படின்றத ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு பகுதியையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுவே வந்து டைமண்ட் நெக்கு, பா நெக்னா நம்ம நேராக நேராக கட் பண்ணி அந்த அப்படியே கூட தைச்சிடலாம் ஈஸியாக. ரவுண்ட் கழுத்து அப்படிங்கும்போது நம்ம நேராக தைக்க முடியாது. அதே சமயம் இது பட்டை பைப்பிங் வேறு வைக்கணும். அது உங்களுக்கு நான் இது கொஞ்சம் துணியிலையும் நான் கற்றுத்தரேன் பாருங்கள். இப்போது ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ நல்லா நேராக நகத்தில் கீறி விட்டுடுங்க. கீறி விட்டுட்டு இதை வந்து கிராஸ் பீஸ் துணியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீழேருந்து கிராஸாக கிராஸ் பீஸ் துணி கட் பண்ணுவோம் இல்லைங்களா, கழுத்து பீஸ்க்கு, அந்த மாதிரி கிராஸாக ஒரு இன்ச்சு வர மாதிரி, 1 இன்ச் 1.25 இன்ச் உங்களோட துணி எந்த அகலம் இருக்கோ அதை பொறுத்து நீங்கள் இதை வந்து பண்ணலாம். இது ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால நான் இவ்வளோ தான் வெட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க. டேப்பில் வச்சுன்னா அளந்து கூட காமிக்கிறேன். இந்த பகுதிகளை கிராஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இருக்கிற துணிகளை துளி கூட வேஸ்ட் பண்ணாமல் நம்ம அழகான ஒரு பட்டை பைப்பிங் வந்து இப்போ இந்த ப்ளவுஸுக்கு கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஃபினிஷ் பண்ணினதுக்கப்புறமா பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பிகினர்ஸ் கூட ஈஸியாக தைக்கிற மெத்தடு தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். சரிங்களா? இப்போ நம்ம இந்த கிராஸ் பீஸ் எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணிக்கலாம். கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணும்போது இந்த மாதிரி இன்ட்டு குறி வர மாதிரி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இதை திருப்பி எடுக்கும்போது, தச்சு திருப்பி எடுக்கும்போது நேராக வரும் கரெக்டாக. அதே மாதிரி எல்லாத்தையுமே இருக்கிற பீசஸ் எல்லாத்தையுமே நம்ம ஜாயின் கொடுத்துருவோம். இப்படி இன்ட்டு குறி மாதிரி, பெருக்கல் குறி வர மாதிரி. சரிங்களா? கொஞ்சமாக இருக்குது, இதுக்கு ஒன்லி லேஸ் தான் வைக்கணுமா அப்படி இப்படின்ட்டு யோசிச்சுக்க கூடாது. லேஸ் வச்சா சிந்தட்டிக் சாரிக்கெல்லாம் கொஞ்சம் கூட செட் ஆகாது. அது பார்டர் வச்ச சாரீ அந்த மாதிரி சாரீஸ்க்கெல்லாம் கூட செட் ஆகும். இந்த மாதிரி சிந்தட்டிக் சாரீகளுக்கு லேஸ் எப்போவுமே செட் ஆகாது. அதனால் இப்போது இதில் வந்துட்டு நம்ம எல்லாத்தையும் ஜாயின் பண்ணியாச்சு. இந்த பிசுறுகள் இருக்கு இல்லைங்களா, இப்படி நேராக எடுத்திங்கன்னா இந்த பிசுறுகள் வருது பாருங்கள். இந்த பிசுறுகளை எல்லாம் கரெக்ட் பண்ணிவிடுங்க, வெட்டிடுங்க.
இந்த மாதிரி வெட்டி எடுத்துடலாம் எல்லாத்தையுமே. ஆல்ரெடி நிறைய ஜாயிண்ட் இருக்குது, எல்லாத்தையும் வெட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு 1/4 இன்ச்சில் இந்த மாதிரி மடக்கி கொடுக்கலாம். மடக்கி கொடுத்து இதை வந்து நீங்கள் லாங் ஸ்டிச்சாக போட்டு வச்சுக்கோங்க, ஸ்மால் ஸ்டிச் போட வேண்டாம். இதை நம்ம பிரித்து எடுத்துடலாம் பின்னாடி தைச்சதுக்கப்புறம். நிறைய தையல் இருக்கக்கூடாது, அதனால் பிரித்து எடுக்க போகிறோம். அதனால் இதுக்கு வந்து நீங்கள் லாங் ஸ்டிச் போட்டு தச்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம கழுத்தை முடிக்கும்போது நம்ம இதை பிரித்து எடுத்துட்டோம்னா ஒரே ஒரு தையல் மட்டும் இருக்கிற மாதிரி ப்ளவுஸ் பார்க்க நீட்டாக இருக்கும். இதை நம்ம சின்ன தையலாக போட்டோம்னா ப்ளவுஸு 2 தையல் இருக்கிற மாதிரி அசிங்கமாக இருக்கும், நல்லா இருக்காது. இப்போ இந்த கட் பண்ணி தைச்சிருக்கிறது எல்லாத்தையும் இப்படி விரித்து வச்சு தைங்க இந்த மாதிரி. அப்போ தான் அழுத்தமாக இருக்காது. ஓரம் தைச்சிட்டு வரும்போது இந்த ஜாயின் பண்ண பகுதிகளை இந்த பக்கம் ஒரு பீஸ் அந்த பக்கம் ஒரு பீஸ் வர்ற மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு இப்படி தைங்க. சின்ன தையல் போடும்போது எல்லாத்தையுமே ஒரே நேராக வரணும், கோண கோணையே இருக்கக்கூடாது இந்த தையல் வந்துட்டு. அப்போ தான் உங்களுக்கு ப்ளவுஸ்னோட ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். அதனால் இந்த தையலை நீங்கள் நேராக போட்டுக்கோங்க. 1/4 இன்ச்சில் வச்சு தைச்சாச்சு. இப்போ தையலை மறுபடியும் நம்ம வழக்கமான அளவு சின்னது பண்ணிக்குவோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, இதுதான் அந்த ப்ளவுஸ்னோட ப்ளவுஸ். இது ஆல்ரெடி நான் என்ன பண்ணியிருக்கேன்னா லைனிங் கிளாத்தை கொடுத்து திருப்பி படிமான தையல் போட்டு ஃப்ரண்ட்டில் ஷோல்டரையும் ஜாயின் பண்ணி இதையும் கொடுத்துருக்கேன். இதில் தான் நம்ம வந்துட்டு டிசைன் பண்ண போகிறோம், சரிங்களா? இப்போ இதுக்கு நம்ம இந்த என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பீஸ் இந்த பகுதியை எடுத்துக்கோங்க. இந்த பகுதியை எடுத்துட்டு இதில் கீழே வைங்க, மேலே வைக்கக்கூடாது. மேலே வச்சிங்கன்னா அது உருண்டை பைப்பிங்க்கு தான் மேலே வச்சு தைச்சு அப்படி திருப்புவோம். இந்த பைப்பிங்க்கு இந்த பகுதி இங்கே பாருங்கள், இந்த தையல் போட்ட பகுதி கீழே இருக்கணும். இதனோட நல்ல பகுதியை இதனோட கீழ் பகுதியில் வைங்க. வச்சு கொஞ்சமாக இங்கே பாருங்கள், இந்த மாதிரி, புரியுதா? இந்த மாதிரி வச்சு அப்படியே லைனாக தைச்சிட்டு வரோம். நம்ம ஃப்ரண்ட் நெக் வரைக்குமே தைச்சு கொண்டு வரலாம். அப்படியே நேராக வச்சு தைச்சு எடுத்துகிட்டு வருவோம். இந்த நம்ம இப்போ ஓரம் அடிச்சிருக்கோம் இல்லையா, கழுத்து பகுதி பிசுறு தெரியாமல் தைச்சு மடித்து அடிச்சிருக்கிறோம் இல்லைங்க, அந்த எஜ்ஜிலேயே வரணும் தையல். பாருங்கள், இந்த எஜ்ஜிலேயே வரணும், இப்படி தள்ளி வரக்கூடாது. இந்த எஜ்ஜிலேயே கொண்டுட்டு வாங்க தையலை, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
இல்லைன்னா கழுத்தினோட அளவுகள் வந்து மாறிடும், அகலமாயிடும், இல்லை அகலம் ரொம்ப குறைஞ்சிரும், அந்த மாதிரி ஆகும். அதனால் இந்த எட்ஜ்லேயே ஃபுல்லாக லைட்டாக எடுத்து வச்சு இழுத்தும் பிடிக்க வேண்டாம். கிராஸ் பீஸை இழுத்து பிடிக்காமல் அப்படியே லூஸ் விட்டே தைச்சிட்டு வாங்க கிராஸ் பீஸ் துணியை. அப்போ தான் கழுத்து ஃபினிஷிங் வந்துட்டு நல்லாயிருக்கும். ஈஸியான ஒரு வேலை தான். பிகினர்ஸ் எல்லாம் ரொம்ப ஈஸியாக சிந்தட்டிக் சாரிக்கு நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். கான்ட்ராஸ்ட் கலர் துணி எடுத்து கூட நீங்கள் இதில் ட்ரை பண்ணலாம். பார்டரே தான் இருக்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை. கான்ட்ராஸ்ட் கலரில் சாரியிலேருந்து கான்ட்ராஸ்டாக பூ இருக்கிற கலரில் ஏதாவது ஒரு துணி எடுத்து கூட நீங்கள் இதை வந்துட்டு இந்த பைப்பிங் வந்து ட்ரை பண்ணலாம், நல்லா வரும். சரிங்களா? இப்போ நான் இதில் கையில் பார்டர் இருந்ததுனால இந்த பார்டர் துணியை யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்துட்டு வேறு கலர், கான்ட்ராஸ்ட் கலர் சாரியில் இருக்கிற ஏதாவது ஒரு கலர் கூட யூஸ் பண்ணுங்கள். வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் ப்ளேலிஸ்ட்டும் போட்டிருக்கேன், க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையானதை பாருங்கள், பார்த்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா பிசுறுகளை எல்லாம் மறுபடியும் நம்ம லைட்டாக கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இதை இப்படியே இப்படி உள்ளே திருப்புங்க, இப்படி திருப்பணும். அதுக்கு இந்த பகுதிகளை நல்லா நகத்தில் நல்லா கீறி விட்டுக்கோங்க இப்படி. அப்போ தான் நல்லா அழகாக வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி கீறி விட்டுட்டு மேலே வச்சு ஒரு படிமான தையல் இது மேலே மேலே திருப்பி எடுத்துகிட்டு வந்துடுங்க. மேல் பக்கம் வெளிப்பக்கம் எடுத்துகிட்டு வந்து ஒரு படிமான தையல் நம்ம போட்டுடலாம். கரெக்டாக கழுத்து பீஸ் அந்த ரவுண்டு வந்து கரெக்டாக இருக்கணும், சுருக்கு சுருக்காக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி கொண்டுட்டு வாங்க ரவுண்டை. ரவுண்டு வர்ற இடத்துலலாம் துணியினோட நல்ல எட்ஜு பகுதியில் தைச்சு கொடுங்க. அப்போ தான் பார்க்க நல்லாயிருக்கும். இது நம்ம சில்க் சாரிக்கெல்லாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அந்த பார்டரை வச்சு கழுத்தில் மட்டும் பார்டர் இருந்தால் போதும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சில்க் சாரியில் இந்த மாதிரி கிராஸ் பீஸ் போட்டு கூட நம்ம ஒரு லேஸ் இதுக்கு மேலே கொடுத்தோம்னு சொன்னால் அதுவும் ஒரு சூப்பரான டிசைன் ஆகும். இது சிந்தட்டிக் சாரி, இதுக்கு நம்ம லேஸ் எல்லாம் எதுவும் வைக்கக்கூடாது. இப்படியே இருந்தால் கூட நல்லா இருக்குமே தவிர லேஸ் போட்டோம்னா மேட்சிங் ஆகாது. அதை கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரண்ட் பகுதிக்கு வந்துட்டோம். ஃப்ரண்ட் பகுதியிலையும் எப்போ டிசைன் வச்சிங்கனாலும் ஃப்ரண்ட் பகுதிக்கும் பேக்கில் என்ன வைக்கிறீங்களோ சேம் டிசைனை கொண்டு வாங்க. ப்ளவுஸோட ஃபினிஷிங் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சரிங்களா?
இப்போ இது முடிச்சாச்சு. இதுக்கு மேலே நம்ம இன்னொரு படிமான தையல் போட்டுடலாம். அடுத்த தையல் இந்த இடத்துல கொஞ்சம் அளவு கம்மியாக தான் இருக்குது, பரவாயில்ல. இது நமக்கு சாரி மறைக்கக்கூடிய இடம் அப்படின்றதுனால இருக்கட்டும், இப்படியே தைச்சிடலாம். இப்போ இந்த தையல் நம்ம தைச்சிட்டு நம்ம ஆல்ரெடி முன்னாடி போட்ட லாங் ஸ்டிச் இருக்குது இல்லைங்களா, அதை நம்ம பிரித்து எடுத்துடணும். இல்லை உங்களுக்கு தையல் போடாமையே இப்படியே நான் மடித்து கொண்டு வந்துடுவேன் கரெக்டாக அப்படின்ட்டு இருக்கிறவங்க அந்த லாங் ஸ்டிச்சு போட தேவையில்லை. நான் உங்களுக்கு எதுக்காக காமிச்சேன்னா உங்களுக்கு அது டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு பழகிக்கிட்டோம் அப்படின்றதுக்காக நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு லாங் ஸ்டிச்சு போட்டு காமிச்சேன். போடாமையும் இதை நம்ம ஸ்டிச் பண்ணலாம். சரிங்களா? நல்லா இந்த கழுத்து பகுதிக்கிட்ட துணியை கொடுங்க, கொடுத்து தைங்க. இந்த வளைவு வர்ற இடத்துல மட்டும்தான் உங்களுக்கு கவனம் தேவை. இப்படியே கொண்டு வந்தீங்கன்னா அழகான ஒரு பட்டை பைப்பிங் வரும் உங்களுக்கு. ரவுண்டுகளுக்கு கூட நம்ம இந்த கொஞ்சமாக இருக்கிற பார்டரை வச்சு அழகான பட்டை பைப்பிங் தைக்கலாம். சரிங்களா? ஸ்டார் நெக்கு, பா நெக்கு, இந்த நெக்குக்குள்ள தான் கொஞ்சமாக நேராக பீஸை வெட்டி வெட்டி தைக்கலாம் அப்படின்றது கிடையாது. ரவுண்ட் கழுத்துக்கும் ஸ்டிச் பண்ணலாம். எல்லாருமே இதை பார்த்து ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நான் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வளைவு வர இடத்துல கரெக்டாக பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ப்ளவுஸில் நமக்கு ஒரு அழகான பட்டை பைப்பிங் வந்து கிடச்சிருக்கு. எவ்வளோ அழகாக நல்லா வந்திருக்கு பாருங்கள். இவ்வளோ தான். ஓகேங்களா? இந்த டிசைனை நீங்களும் தைச்சு பாருங்கள். இதுக்கு மேலே லேஸ் வேணுன்றவங்க லேஸ் வச்சுக்கலாம், பைப்பிங் கொடுக்கலான்றவங்க பைப்பிங் கூட கொடுக்கலாம். அது உங்களோட க்ரியேட்டிவிட்டியில் தான் இருக்குது. ஓகே, இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.